ஆண்டவர் அந்த சிறையிருப்பை மாற்றும்போது யோபுக்கு இரட்டத்தனையாய் கொடுத்த தேவன் நமக்கும் இரட்டத்தனையாய் கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் சாத்தாங்கிட்டேயே சவால், ஒரு மனுஷனுக்காக சவால் விடுகிறார்னா அது யாருக்காக என்று பார்க்கும்பொழுது யோபுவுக்காக. ஆண்டவர் சொல்லுகிறாரு, உத்தமனும் சன்மார்க்கனுமான என் மகனை நீ பார்த்தியா யோபுவை என்று சொல்லி. சாத்தான் சொல்கிறான், நான் பார்த்தேன், நீங்கள் ஆனால் அவன் வீட்டை சுற்றி வேலி போட்டு வச்சுருக்கீங்க, அந்த வேலியை எடுத்தால் அவன் உங்களை மறுதளிப்பான் அப்படின்னு சவால் விடுறான் சாத்தான். அப்போது கடவுள் சொல்கிறாரு, நான் வேலியை எடுக்கிறேன், நீ என்ன வேணா பண்ணு, ஆனால் உயிரை மாத்திரம் தொடக்கூடாது. அவனுடைய உயிரை தொடாமல் நீ இருந்தினா அவன் என்னை மறுதளிக்க மாட்டான் என்று வைராக்கியமாய் கர்த்தர் சாத்தானிடத்திலே யோபுவை குறித்து சவால் விடுகிறார். யோபு பாருங்க, எல்லாவற்றையும் இழக்கின்றான். முதல்ல சொத்து போச்சு, அதுக்கப்புறம் பிள்ளைங்க போனாங்க, அதுக்கப்புறம் எல்லா சரீரத்தில் பலனை இழந்தான், ஓட்டை வச்சு சுரண்டிட்டு இருக்கான். அவன் ஒய்ஃப் வந்து சொல்கிறா, ஏயா நீ இப்படி சுரண்டிட்டு உட்காந்து இருக்கிறியே, உன் கடவுளை மறுதளிச்சுட்டு நீ பேசாமல் நிம்மதியாக இரு என்ன சொல்லும்போது யோபு பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பாருங்க, சொல்கிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன், ஆனாலும் என் வழிகளை அவருக்கு முன்பாக ரூபகாரம் பண்ணுவேன். I will defend my ways in front of his face, though he slay me, I will not betray him என்று சொல்லி அங்கே சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை பார்க்குறோம். கொன்னே போட்டாலும் என் ஆண்டவர் அவரை நான் விட்டு மறுதளிக்க மாட்டேன், அவர் மேலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். I will have faith in him. இன்றைக்கி நாம் அதை தான் சொல்லணும் பிரியமானவர்களே. ஆண்டவரே, எனக்கு பலவீனம் இருக்குது, எனக்கு சோர்வு இருக்குது, என் பிள்ளைகளுக்கு இந்த பிரச்சனை, என் வீட்டில் இந்த பிரச்சனை, என் வேலையில் இந்த பிரச்சனை, எனக்கு சிந்திக்க என்ன தான் சிந்திக்கணும்னு தெரியல, அழுத்தத்துக்குள்ளே போயிட்டுருக்கேன், இப்படியெல்லாம் சொன்னாலும் ஆண்டவருடைய கரங்களிலே நம்முடைய காலங்கள் இருக்கிறது. அப்போது நம்ம சொல்ல வேண்டிய ஒரு காரியம், என்னை கொன்னே போட்டாலும் உன் மீது நம்பிக்கையாக வச்சுருப்பேன் ஆண்டவரே என்று சொல்லி. நம்ம எஸ்தருக்கு பார்த்தோம்ல, செத்தாலும் சாவேனே ஒழிய அப்படி, அதுபோல் என்னை கொன்றே போட்டாலும் நான் நம்பிக்கையாக இருப்பேன். அப்போ என்ன நடக்குது பாருங்க, யோபு கடைசி அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்திலே, யோபு கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார், யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று பார்க்கிறோம்.
சிறையிருப்பை மாற்றுகின்ற தேவன். உங்கள் சிறையிருப்பை கடவுள் நிச்சயமாக மாற்றுவார். இந்த சிறையிருப்புன்னு என்று சொல்லும்பொழுது ஏதோ சிறையில் இருக்கிறது இல்லை, நாம் விரும்புகிற காரியம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, நாம் விரும்புகிறதை செய்ய முடியாமல் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 பிரச்சனையான ஒரு வழியில் இருக்கும்பொழுது ஆண்டவர் அந்த சிறையிருப்பை மாற்றும்போது யோபுக்கு இரட்டத்தனையாய் கொடுத்த தேவன் நமக்கும் இரட்டத்தனையாய் கொடுப்பார். ஆனால் கொன்றே போட்டாலும் நான் உன் மீது நம்பிக்கையாக இருப்பேன் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தோடு வைராக்கியத்தோடு நாம் இருக்க கர்த்தர் நம்மை நம்மை வழிநடத்துவாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஆண்டவரே, பலர் பல காரியங்களை இழந்திருக்கலாம். ஆனால் கர்த்தாவே, நீங்கள் எங்களை கொன்னே போட்டாலும் நாங்கள் உன் மீது நம்பிக்கையாக இருக்கோம். பலனை இழந்திருக்கலாம், சொத்தை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம், இல்லை ஆண்டவரே எங்களுடைய மரியாதையை கூட நாங்கள் இழந்திருக்கலாம். கர்த்தாவே, எங்களை எல்லாரும் கேவலமாக பேசியிருக்கக்கூடும். ஆனால் இப்போ கர்த்தாவே, யோபு ஆண்டவரே வைராக்கியத்தோடு உன் மீது நம்பிக்கை வைத்த காரணத்தினாலே அவன் சிறையிருப்பை நீங்கள் மாற்றின போது இரட்டத்தனையாய் யோபுவின் வாழ்க்கையை மாற்றினீங்களே, அதே போல் எங்கள் சிறையிருப்பை மாற்றி இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.